என் வயது 37. எனக்கு சர்க்கரை நோயோ, கொலஸ்ட்ராலோ இல்லை. ரத்த அழுத்தமும் நார்மலாகவே இருக்கிறது. ஒருமுறை இசிஜி செய்து பார்த்தபோது அசாதாரண இதயத்துடிப்பு (Tachycardia) இருப்பது தெரியவந்தது. என்னுடைய இதயத்தின் வலது, இடது பக்கங்களில் லேசான வலியையும் அசௌகர்யத்தையும் உணர்கிறேன். சிறிது நேரத்தில் அது தானாக சரியாகிவிடுகிறது. இவை ஹார்ட் அட்டாக்கின் அறிகுறிகளாக இருக்குமா? ஹார்ட் அட்டாக் தானா என்பதை உறுதிசெய்ய ஏதேனும் பிளட் டெஸ்ட் உள்ளதா? உங்களுக்கு 37 வயது என்றும், கொலஸ்ட்ரால், நீரிழிவு இல்லையென்றும் சொல்லியிருப்பது மிக நல்ல விஷயம். ஆனால், அதே சமயம் நீங்கள் குறிப்பிட்டுள்ள அசாதாரண இதயத்துடிப்பு அறிகுறியை வைத்து உங்களுக்கு இருப்பது ஹார்ட் அட்டாக்கா அல்லது சாதாரண அஜீரணம், நெஞ்செரிச்சல் பிரச்னையா என்று வேறுபடுத்திப் பார்ப்பது சிரமம். உங்களுக்கு புகை பிடிக்கும் பழக்கம் உள்ளதா என்பது தெரியவில்லை. உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது இதயநோய் பாதிப்பு இருக்கிறதா என்பதையும் பார்க்க வேண்டும். உங்களுடைய அறிகுறிகளை அலட்சியம் செய்வது சரியானதல்ல. முன்னெச்சரிக்கையாக இதயநோய் மருத்துவரை அணுகி, தெளிவு பெறுவது நல்லது. தேவைப்பட்டால், உங்களுக்கு இசிஜி எடுக்க மருத்துவர் அறிவுறுத்துவார். ரத்தப் பரிசோதனைகளையும் செய்யச் சொல்வார். அந்த டெஸ்ட்டுகளின் முடிவுகளைப் பொறுத்து தேவைப்பட்டால் டிரெட்மில் டெஸ்ட்டும் எடுத்துப் பார்ப்பார். இப்படி எந்த டெஸ்ட்டும் செய்யாமல், இந்த பிரச்னை அதுவா, இதுவா என்று பொதுவான ஒரு முடிவுக்கு வர முடியாது. சந்தேகம் இருக்கிறது என்றால், தாமதிக்காமல் மருத்துவ ஆலோசனை பெறுவதுதான் பாதுகாப்பானது, புத்திசாலித்தனமானதும் கூட. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.